எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாரத்தில் சூரியன் மகர ராசி உங்களுடைய ராசியிலே இருந்து இரண்டாம் இடத்திற்கு சென்று விடுவார். மாசி மாதத்திலே சந்திரன் மகத்தில் வரும்போது பௌர்ணமி, ஆகையினாலே அது மக மாசம், மாக மாசம், மாசி மாசம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வாரத்தில் 12/2/2024 தை 29 சோபகிருதுவிலே இந்த வாரம் துவங்கும் போது என்ன அற்புதம் என்றால், உங்களுடைய ராசியிலே உங்களுக்கு உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய செவ்வாய் இருக்கிறார். செவ்வாயினுடைய இந்த உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய சுய ஜாதகத்திலும் செவ்வாய் உச்சம் அல்லது ஆட்சி பெற்று சுபருடைய பார்வை பெற்றிருந்தால், மாணவர்களாக இருக்கிறீர்கள், அரசு வேலையிலே ஆட்சி செய்யக்கூடிய பணி அல்லது அதிகாரம் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் மிக அற்புதமாக கட்டமைத்துக் கொள்ளலாம். இந்த அற்புதமான செவ்வாயினுடைய உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே நான் ஏற்கனவே ஒரு பதிவிலும் சொன்னேன், ரத்தம் சார்ந்த லேப், அதாவது இந்த லேப் ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிதான் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று இன்று மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆகையினாலே இது போன்ற பரிசோதனை கூடங்களை அமைப்பதற்கு, லேப் டெஸ்ட் போன்ற பரிசோதனை கூடங்கள் அமைப்பதற்கு இந்த காலகட்டம் ஏற்றதாக இருக்கும். மிகப்பெரிய தனலாபத்தை இந்த காலகட்டத்திலே நீங்கள் அது போன்ற தொழிலை கட்டமைத்தால் இருக்கும். பொதுவாக கடன் இருக்கிறது, அதில் பேசி தீர்க்க முடியவில்லை, இதனால் பயந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கு இந்த வாரத்திலே நீங்கள் நல்ல ஒரு ஆலோசனையை கேட்கும் போது அது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நேரத்திலே நீங்கள் பேசக்கூடிய பேச்சிலே ஒரு வீரம் இருக்கும், அதனோடு சற்று விவேகத்தை சேர்த்துக் கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு முரட்டு வெற்றியை பெற்றுவிட முடியும். முரட்டு வெற்றி என்றால் என்ன? இவனிடம் மோத வேண்டாம் என்ற அந்த நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துவிடும். ஆறாம் இடத்து அதிபதி புதன், ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன், அவரும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. புதன் செவ்வாய் இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து சுக்கிரனும் 12ஆம் தேதி என்று ராசிக்கே வந்து விடுவது என்பது, சுக்கிரன் ராசிக்கு வருவது, அதுவும் சனி பகவானுடைய வீடு மகர வீட்டிற்கு வருவது என்பது அப்படி ஒரு அற்புதம். நீங்கள் எதை நினைத்தாலும் அதை சாதகமாக சந்தோஷமாக உங்கள் சௌகரியம் போல் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தந்துவிடும். தொட்டது துலங்க வேண்டும் என்றால் தைரியமாக வீரம் பிளஸ் விவேகம் ஜெயம் நிஜம் என்று போட்டிருக்கிறேன். காரணம் என்னவென்றால், ஒருவருடைய நிலையை நீங்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கலாம். ஒருவேளை அவருக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது என்று தவறாக நினைத்திருக்கலாம், அல்லது சக்தி அற்றவர் என்று தவறாக நினைத்திருக்கலாம். இப்போது நீங்கள் தைரியமாக முட்டி பார்க்கும் போது தான் அதிலே உங்களுக்கு வெற்றி என்பது தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் என்பது வேண்டும். அந்த வெற்றிக்கான ஆற்றலை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தருகிறது. மேலும் இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களிலே மாலை வேளையிலே உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வணங்கி வழிபட்டு வீட்டிற்கு வந்து அதன் பின்பு உணவு உட்கொள்வது. இல்லை என்றால் ஒருவேளை உணவை மட்டும் உண்டு 3 நாட்கள் முடிந்தால் உபவாசம் இருப்பது. இவையெல்லாம் மிகப்பெரிய அற்புதத்தை தரும். உங்கள் வீட்டிலே தடைபட்டு இருக்கக்கூடிய திருமணம் அல்லது உங்களுக்கு திருமணம் நடந்து கூட திருமணத்தினால் சிக்கல் என்றால் அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். மேலும் இந்த வாரத்தினுடைய முதல் 12 மற்றும் 13 ஆகிய நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தேவையற்ற ஒரு முரண்பாடு ஏற்படும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று சொல்வார்கள். உங்களுக்கு புரியும், அதில் அர்த்தம் இருக்கிறது இல்லை என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் கடகராசி அஷ்டமத்திலே சந்திராஷ்டமத்திலே இருக்கும்போது உங்களுடைய ராசியிலே இந்த துவக்கத்தில் சூரியன் கிட்டத்தட்ட மகரத்திற்கும் கும்பத்திற்கும் இடையிலே அந்த பெயர்ச்சியிலே இருப்பார். மாசி சூரியனாக மாறக்கூடிய வேளையிலே வீட்டிலே பேச்சின் வீச்சு அதிகமாக கூடாது. உங்களுடைய பேச்சின் வீச்சின் காரணமாக வீடோ வெளியிடமோ சற்று கவனமாக இருக்க வேண்டும். இப்போது உங்களுக்கு பண பையை நிரப்பிக் கொண்டிருந்த அல்லது வருமானத்திற்கு வழியை மெதுமெதுவாக காட்டிக் கொண்டிருந்த நேரத்திலே உங்களுக்கு லாபத்தை தருபவனே சனி பகவானாத்தான் இருந்தான். அந்த சனி பகவான் இப்போது எப்படி உங்களுக்கு வேலை செய்வார் என்றால், இந்த வாரம் முழுக்க சனி பகவான் அமைதி காப்பார். நல்லதோ கெட்டதோ சனி பகவான் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கும். ஆகையினாலே தினந்தோறும் அதிகாலையிலே சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்து உங்களுடைய வேலைகளை துவங்கும் போது சிறப்பு. மேலும் உங்களுடைய வீட்டிலேயே இந்த வாரம் முழுக்க மாலை வேளையிலே விஷ்ணு லட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூ வாங்கி வைத்து, ஒரு முழமாவது மல்லிகை பூ வாங்கி வைத்து, அல்லது வீட்டிலே மல்லிகை இருந்தால் வாசனை தரக்கூடிய மல்லிகை வாங்கி வைத்து பூஜை செய்யும் போது கூடவே ஒரு இனிப்பு சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், இல்லை என்றால் சாதாரணமாக கடலை உருண்டையாக கூட வைத்து படைக்கலாம். அப்படி செய்யும் போது நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கும்.
ஏதேனும் நிலம் வாங்க வேண்டும் என்றால் இந்த வாரத்திலே முயற்சி செய்யுங்கள். ஏதேனும் வீடு வாங்க வேண்டும் என்றால் இந்த வாரத்திலே முயற்சி செய்யுங்கள். அது அந்த வீட்டிலே ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்கள் அதனால் பிரச்சனையிலே சிக்காமல் ஒரு சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மகர ராசிக்கே ஒரு விஷயம் என்னவென்றால், வாங்கக்கூடிய நிலம், வீடு, வாகனத்திலே எப்படியோ ஏதோ ஒரு சிக்கல் வந்துவிடும். சிக்கலே இல்லை என்றாலும் கூட கடன் வாங்கி வாகனத்தை வாங்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்லாமல் இந்த கிரகநிலை என்பது நல்லதை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சப்தமி திதி வருகிறது. இந்த சப்தமி திதி வரக்கூடியது சூரியனுக்கு சூரியன் அவதாரம் செய்த ரத சப்தமியாக அமையும். ஆகையினால வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 16 மாசி 4ஆம் நாளாக வருகிறது. இந்த நாளிலே வளர்பிறை சப்தமி அதிகாலையிலே சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது, சூரியனுக்காக அந்த ஸ்நானம், எருக்கம் இலைகளை வைத்து ஸ்நானம் செய்வது, அதாவது குளிப்பது. இந்த நாள் என்பது மிக முக்கியம். காரணம், சூரியன் உங்களுடைய மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது மறைந்திருந்த விஷயங்களின் மூலமாக தனலாபம் வர வேண்டும் என்றால் சூரியனுக்கு அந்த வணக்கம். அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் வேண்டும் என்றால் தைரியமாக அரசு விஷயங்களிலே கேட்டு பெற வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த நாளிலே புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தால் இதை கட்ட துவங்கினால் நிச்சயமாக ஒரு அமைப்பான ஒரு வீடை கட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரு இட மாற்றம், நகை புதிதாக வாங்கி அணிவது என்பது எல்லாம் இது சிறப்பு. அது மட்டுமல்ல, யாரோடும் புதிதாக ஒரு வழக்கு தொடர வேண்டும் அல்லது ஒரு வம்பு அது செய்தே ஆக வேண்டும் என்று இருக்கும் சிலருக்கு, அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இதே வாரத்திலே சதுர்த்தி, வளர்பிறையிலே சதுர்த்தி திதியாக வரக்கூடிய நாள் என்பது இருக்கும். அந்த வளர்பிறை சதுர்த்தி திதி பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமையிலே மாலை வேளை துவங்கும். மாலையிலே ஒரு 6 மணிக்கு மேல் துவங்கும். அந்த மாலை வேளையிலே துவங்கக்கூடிய அந்த சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி என்பது பிப்ரவரி 13 செவ்வாய்க்கிழமை மாசி 1ஆம் நாள் கிட்டத்தட்ட 2:46 அல்லது 3 மணி வரை கூட என்று ஒரு தோராயமாக வைத்துக் கொள்ளுங்கள், மாலை வேளையில இருக்கும். இந்த வளர்பிறை சதுர்த்தியிலே மட்டும் ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எது செய்தாலும் சரி, அது அடுத்த ஒரு மாதத்திற்குள் ஏதேனும் தீங்கை விளைவிக்கக்கூடிய அமைப்பை தந்துவிடும். ஆகையினாலே இதுல கவனமாக இருக்க வேண்டும். அதே பிப்ரவரி 16 சூரியனுக்கான அந்த சூரிய அவதார தினம் என்று சொன்னேன், ரத சப்தமி. அதே நாள் மாலை வேளையிலே மதியத்திலேயே அஷ்டமி துவங்குகிறது, பீஷ்ம அஷ்டமி. கண்முன்னே நடக்கக்கூடிய அநியாயங்களை கேட்காமல் விடும்போது ஏற்படக்கூடிய பாவத்தினால் மரணத்தின் போது துன்பம் நிகழும் என்று நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேத கருத்தை உணர்த்தக்கூடிய அந்த நாளில பீஷ்ம அஷ்டமியிலே அந்த பீஷ்மரை நினைத்து தர்ப்பணம் திதி செய்வது, சிறப்பை ஏற்படுத்தும். பாவங்களிலிருந்து கழிந்து புண்ணியங்களை தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக பெண்களாக இருக்கும் போது மிக கவனமாக இந்த வாரத்தில் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் தேவையற்ற வீண் விஷயங்கள், அதாவது பேச்சிலும் சரி, நடந்து செல்ல வேண்டிய இடத்திலே ஓடி செல்வது. ஒரு வாகனத்தை பிடிக்க வேண்டும், ஒரு பஸ் பிடிக்க வேண்டும் என்றால் ஒன்று போனால் அடுத்தது வரும். ஆனால் ஓடி சென்று ஏறுகிறேன் என்று கீழே விழக்கூடிய இது போன்ற காயங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகையினால கவனம். அதுவும் கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய பெண்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய வாரம். அதிலே மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு முதலீடை செய்ய வேண்டும் என்றால் அதிலே இப்போது உங்களுக்கு சற்று கவனத்தோடு நீங்கள் செய்ய முடியும். அது எப்படி செய்ய முடியும் என்றால் ஒரு நல்ல ஆலோசனையோடு செய்ய வேண்டும். அது வெற்றியை தரும். நிலபலன் வாங்க வேண்டும் என்றாலும் ஒரு ஆலோசனையோடு நன்கு அலசி ஆராய்ந்து துப்பு துலக்கி வாங்க வேண்டும். இல்லை என்றால் பிற்காலங்களிலே பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தாரோடு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் நிச்சயமாக தருகிறது. மாணவர்கள் படித்தால் புரியவில்லை, கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தெரியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்படும். ஆகையினால் அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். ஆசிரியரிடம் கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வாரத்திலே தொடர்ந்து சில விஷயம் புரியவில்லை என்றால் பொறுமை காக்கும் போது அதனுடைய வெற்றியை பெறுவதற்கு அந்த புரிதல் ஏற்படுவதற்கான அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். பொதுவாக என்ன வேண்டும்? வீரம். அந்த வீரத்தை தர கிரகநிலைகள் சாதகமாக இருக்கிறது. அதற்கான என்ஜாய்மெண்ட், அந்த வீரத்தினால் என்ஜாய்மெண்ட்டை பெறுவதற்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷ செய்தி காத்திருக்கிறது. அதே போல் கடன் மற்றும் உங்களுடைய தந்தை வழியிலே ஏதேனும் அனுகூலங்கள் வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அதை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு அது எப்படி இருந்தாலும் வருங்காலத்திலே வளர்ச்சிக்குத்தான். ஒரு தடையாக இருந்தாலும் கூட அது படியாக மாறக்கூடிய அமைப்பு. ஆகையினால் விடாமுயற்சி என்பது விஸ்வரூப வெற்றியை தரும். மாசி சூரியன் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய பேச்சிலே, குறிப்பாக வீட்டிலே மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அந்த அமைப்பிலே பேசிவிடுவீர்கள். எடுத்தெறிந்து பேசுவது, நீங்கள் விளையாட்டாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் வம்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? குரு அருள் உங்களுக்கு இப்போது கிடைக்கிறது. பரிபூர்ண குருவினுடைய அருள், மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களில் இருந்த நன்மை, உடல் நலத்தை நீங்கள் சற்று பேணி காத்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய நீட்சியை அதிகரித்துக் கொள்ளலாம். தொழிலிலே அற்புதம் நிகழும். அதே போல் செய்யக்கூடிய விரைய செலவுகள் எல்லாம் உங்களுக்கு பிற்காலத்திலே வசதிகளை கட்டமைக்கக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்ப தங்கம், வெள்ளி, நிலம் வாங்கி வைப்பதிலே முயற்சி செய்யுங்கள். வாகனங்களை தேவைக்கு அதிகமாக இருந்தால் விற்பதும், தேவை என்றால் வாங்குவதும் மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.